அனைவருக்கும் karthigai மாத வாழ்த்துக்கள். Tiruvannamalai இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். அது மட்டுமல்ல, புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையார் அவரை நினைச்சாலே முத்தி. மற்றவங்களை பற்றி பேசும்போது தான், பாடும்போது தான், எழுதும்போது தான் இங்கே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலை பற்றி நினச்சாலே நமக்கு முத்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெய்வீக ஒரு பவர் இந்த இடத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான் உணர்வுபூர்வமாக உணர வேண்டிய விஷயங்கள். சரி, முக்தி அல்ல, அது முத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியாகி சித்தியாகி அதற்கு பிறகு தான் முத்தி கிடைக்கும். காவுக்கு அப்புறம்தான் தா வரும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் முத்தி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா உலகத்தில் எந்தெந்த பிரதேசங்கள் வேணாலும் நீங்கள் போகலாம். இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அவர் நினச்சா மட்டும்தான் போக முடியும். அதனால தான் சிவபுராணத்தில் எழுதி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு. அவன் அருள் இல்லாமல் அவனை போய் நம்ம பார்க்க முடியாது, அவருடைய காலை தொட்டு வணங்க முடியாது. இதுதான் லாஜிக். இந்த கொப்பரையை தூக்கிட்டு போகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் பெரிய புண்ணியம் வாய்ந்தவர்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கோயில் நிர்வாகம் 35 லட்சம் ரூபாய் செலவில் 4500 கிலோ அக்மார்க் நெய் வாங்கி இதை செலப்ரேட் பண்ணுறாங்க. எங்கே? மேலே மலைக்கு மேலே போய் அந்த baranideepam காலையில் ஏற்றுனதுக்கு பிறகு MahaDeepam ஏற்றுறதுக்காக ட்ராவல் பண்ணி போகக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. 10 நாட்களுமே தீப ஒளியில் மின்னக்கூடிய annamalaiyar. ஆக்சுவலி 11 நாள் நடக்கும். முதல்ல அதிகாலையில், இன்னைக்கு காலையில் 3:40 மணி அளவில் இந்த baranideepam ஏற்றப்பட்டது. சாயங்காலம் இன்னைக்கு ஈவினிங் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் பரணி தீபத்தை நேரடியாக பார்க்கலாம். 2668 அடி உயரத்தில் இந்த மலையினுடைய உச்சி இருக்குது. அதை நோக்கி தான் இவங்க போயிட்டுருக்காங்க. baranideepam ஏற்றப்பட்ட போது நமக்கு சில காட்சிகள் கிடச்சிது, அதை நீங்கள் பார்க்கலாம். சமஸ்கிருதத்தில் தான் ஓதுறாங்க. தமிழ்நாட்டில் வந்து எதுக்குடா சமஸ்கிருதம் ஓதுறீங்கன்னு கேட்குறதுக்கு திராணியற்றவர்கள் தான் நம்ம. ஆந்திராவில் இருந்து ரோஜாலாம் வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து முன்னாடி நின்று பார்க்கறதுக்கான வாய்ப்புங்கிறது தமிழர்களுக்கு கொடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் எங்கோ ஒரு ஓரத்தில் தான் மக்கள் நிற்கிறாங்க. காரணம் என்னென்னா, அதிகமான அளவில் போலீஸார் தான் முன்னாடி வந்து பரணி தீபத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிற புகாரையும் மக்கள் சொல்கிறாங்க. இது ஒரு புறம். இந்து சமய அறநிலையத்துறையும் இதை முன்னேற்பாடாக எடுத்து செஞ்சுருக்காங்க. எது எப்படியோ baranideepam காலை 3:40 மணி அளவுக்கு அது ஏற்றப்பட்டது கோயிலுக்கு உள்ள இந்த சுயம்புலிங்கம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில். அதற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் இந்த கொப்பரை அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸுக்குள்ளே நெய் ஃபுல்லாகவே நிரப்பி அதை மேலே கொண்டு போகக்கூடிய நிகழ்வு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடியது தான் இது. நேற்றைய தினமே இது கொப்பரை வந்து மேலே கிளம்பிடுச்சு. இது ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட கோயிலில் இருக்கக்கூடிய திருப்பணியாளர்கள் தான் இந்த விஷயத்தை செய்வாங்க. இதற்காகவே அவங்க விரதம் இருந்த நாட்களும் இருக்குது. இந்த கொப்பரை மட்டும்தான் மேலே போகுது, அதை தூக்கிட்டு போகக்கூடிய கோயில் திருப்பணியாளர்கள் மட்டும்தான் மேலே போகிறாங்க. பக்தர்கள் யாருக்குமே மலை ஏறுவதற்கான அனுமதி இந்த ஆண்டு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற கூடுதல் தகவலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த காடா துணியும்பாங்க. இந்த துணி வந்து 1500 மீட்டர் காடா துணி மீது எண்ணெயை ஊற்றி 11 நாட்கள் இந்த கார்த்திகை தீப ஒளியில் annamalaiyar மின்னுவார் அப்படிங்கிறது தான். அந்த மலையே அண்ணாமலை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்ம இந்துக்களாக வாழ்கிறோம். வரலாறு சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது, அதையும் இந்த இடத்துல நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. பிரம்ம ரிஷி பட்டம் கேட்டு தன்னுடைய உடலையே திரியாக்கி எரிய வைத்தவர் தான் கௌஷிக வம்சத்தை சேர்ந்த அந்த கௌஷிக முனிவர். அவர் ஒரு அரசராக இருந்தார். அவரை பற்றி நம்முடைய வரலாறு நிறையா விஷயங்களை சித்தரிக்குது. ராஜரிஷி அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் நடித்த படம் கூட இருக்கு. ஒரு புதியதொரு உலகத்தையே உருவாக்கி காட்டியவர் மக்களுக்காக. உலகத்தினுடைய நண்பன் அப்படிங்கிற பேரில் அவர் விசுவாமித்திரர் அப்படிங்கிற பேர்லையும் அழைக்கப்பட்டு வருகிறார். அப்படிப்பட்டவர் திருவண்ணாமலையில் போய் தன்னுடைய உடம்பை எரிச்சுக்கல. எங்கே தெரியுமா போனார்? ஏகாம்பரநாதருக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வைக்கிறதுக்கு போனார். அங்கே போகும்போது விளக்கு இருக்குது, அந்த வானுயர இருக்கக்கூடிய விளக்கில் திரி இல்லை. திரி ஏற்றுவதற்கான அனுமதிங்கிறது அந்த இடத்துல பூதங்கள் கொடுக்கல. அப்படிங்கிறதுனால எப்படியும் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரம்மரிஷி பட்டம் வாங்கணுங்கிறதுக்காகவும் தன்னுடைய உடலையே திரியாக்கி எரிய வச்சவர் தான் இந்த விஸ்வாமித்திரர். அதற்கு பிறகுதான் அவருக்கு பிரம்மரிஷிங்கிற பட்டம் ஏகாம்பரநாதர் கோயிலில் கொடுக்கப்பட்டது. ஒரு மனிதனுடைய உடலையே எரிக்கக்கூடிய அளவிற்கு சாமி வந்து அவங்கள சோதிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு பட்டமும் வழங்கியிருக்காங்க. அப்படின்னா என்ன? அது ஊஞ்சோற்று படையல் தான், மாமிசம் தான். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் ஏகாம்பரநாதர். சரிங்களா? பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒன்று. இன்னைக்கு சைவம் அசைவம் அப்படிங்கிற பேரில் நம்ம சில விஷயங்களை பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இன்னும் நமக்கு கிடைக்கல. சில குரூப் மட்டும் நான் எப்பயுமே சைவம் சாப்பிட்றேன் அப்படிங்கிறத வலியுறுத்தி தன்னை தனித்துவமாக காட்டிக்கிறாங்க. அவங்க நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சே இருக்காங்க வேணும்னே தான். காரணம் என்னென்னா தன்னை உயர்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க காமிச்சுக்கிறதுக்காக சைவம் சிறந்தது, அசைவம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறாங்க. மனிதர்களை ஒதுக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறது அந்த காலத்தில் இல்லை. அதனால தான் விஸ்வாமித்திரர் உலக நண்பனாக அறியப்பட்டார்.
அப்படிப்பட்ட நினைவையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். நல்லதொரு நினைவுகள் தான் அது. இப்போது திருவண்ணாமலையாருக்கு காடா துணி போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்து அந்த காட்சி அரங்கேற போகுது. அந்த காட்சி தான் இது. இந்த காட்சியை பார்க்குறதுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்க முடியுது, நானும் இந்த காட்சிகளை பார்க்க முடியுது. இதுதான் baranideepam கீழே ஏற்றுனதுக்கு பிறகு MahaDeepam ஏற்றப்படக்கூடிய காட்சி. ரொம்ப அழகான காட்சி. இதுதான் வந்து ஸ்பெஷல். அந்த karthigai மாதத்தினுடைய ஸ்பெஷலே இதுதான். இப்போ இந்த பரணி தீபத்தை தாண்டி MahaDeepam ஏற்றப்பட்டு விட்டது. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு 1000 கண்கள் போதாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அங்கே ஒலிக்கக்கூடிய அரோகரா அப்படிங்கிற சத்தமும் சிவனுக்காக அவங்க செய்யக்கூடிய முழக்கங்களும் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். இதற்கு முன்னால் கோயில் ஊழியர்கள் அவங்க செஞ்சுக்கக்கூடிய தியாகம் இருக்குல்ல, மலை படியில் ஏறுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. படியும் இருக்காது. ஃபுல்லாகவே வந்து நீங்கள் Tiruvannamalai ஏறி இருந்தீங்கன்னா தெரியும். இப்போ கடந்த சில நாட்களாக அதற்கான அனுமதி கொடுக்கப்படலை. பட் அது ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயந்தான். சரி, ஒரு புறம் வந்து நம்ம Tiruvannamalai யை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், karthigai தீபத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவண்ணாமலையார் கோயிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும்ல, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரம்மதேவ திருமால் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில போட்டி வருது. பிரம்மதேவர் அன்னப்பறவை ரூபம் தரிக்கிறார், திருமா வராக ரூபம் எடுக்கிறார். எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு போய் கேட்டால், இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள வந்து ஒரு போட்டி, யார் சிவனுடைய அடியையும் முடியையும் சேர்த்து வைத்து பார்ப்பது அப்படின்னு. ஸோ ஒருத்தர் மேலே போகிறாங்க, ஒருத்தர் கீழே போகிறாங்க. அந்த கான்செப்டில் தான் அந்த annamalaiyar அப்படிங்கிறது உருவத்திலேயே ரொம்ப பெருசு. கடைசியில் அவர் மலையாகவே இருக்கிறார். ஒட்டுமொத்த மலைக்கும் அவர் தான் அதிபதி. கடைசியில் சுயம்புலிங்கமாக இருந்து அந்த இடத்துல தான் கோயிலை எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல வசிக்கிறாங்க. சரி, அவங்க கூட சேர்ந்து அவங்களையே நினச்சி ஒரு அந்த மன்னன் இருக்கக்கூடிய இடம் யார்? அண்ணாமலை. அவர் தலைவனாக அங்கே வீற்றிருக்கிறார், தலைவி இருக்காங்க. அதற்கு பிறகு அதே சாமியை நினச்சி நினச்சி கோயிலாக இருந்தது. அதற்கு பிறகு நிறையா பேர் அண்ணாமலையினுடைய பட்டம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு பிறகு சித்தர்கள் வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணுறாங்க. இப்படி அந்த மலை முழுவதுமே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. கோயில் ஆலயமாக மாறுது. நீங்கள் குதம்பை சித்தர் எழுதி இருக்கக்கூடிய வார்த்தைகளை கூட கவனிச்சிங்கன்னா புரியும். கோயில் ஆலயமாச்சுதடி குதம்பாய், ஆலயம் கோயில் ஆச்சுதடி குதம்பாய். அப்படின்னா கோயில் வேற ஆலயம் வேற அப்படிங்கிறத நீங்கள் உணராமல் இருக்கிறதுனுடைய விளைவு தான் குதம்பை சித்தருடைய அந்த புலம்பல் வரிகளை நீங்கள் நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில உண்மைகள் விளங்க வரும்.
அப்போது ஆலயம்னா என்னென்னா நிறையா பேர் அதே சாமியை நினச்சி நினச்சி நிறையா சாமிகள் அந்த இடத்துல வந்து உட்கார்றது. ஒரு சிவன் மட்டுமே கிடையாது, நிறையா சிவன்கள் இருக்காங்க. நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்கு ஒரு சாமி போதுமா என்ன? நிறையா பேர் தேவைப்படுவாங்கல்ல, அதற்காக தான் அந்த ஏற்பாடு. சித்தர்கள் நிறையா பேர் இந்த annamalaiyar கோயிலுக்கு வந்திருக்காங்க. அண்ணாமலையாரை நினச்சி சித்து வேலைகள் நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. சித்து வேலைகள் செய்கிறவங்க மட்டுமே சித்தர்கள் அல்ல. வெறுமன நோய் நொடிக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கிறவங்க மட்டுமே சித்தர்கள் அல்ல. அதை தாண்டி மனதை பக்குவப்படுத்தி மனிதர்களாக நம்ம மாற்றுவதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் மந்திரங்களை நமக்கு உச்சரிக்க சொல்லிக் கொடுப்பவர்கள் தான் இந்த சித்தர்கள். அப்படிப்பட்ட இடத்துல இந்த பிரம்மாவும் திருமாலும் செய்த ஒரு வேலையின் காரணமாக annamalaiyar அந்த இடத்துல தலபுராணத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நான் இப்போ கடந்த முறையில் சொல்லியிருந்தேன். அடுத்ததா இதெல்லாம் பேசிட்டு இவருடைய முகத்தை ஏன் காட்டுறீங்கன்னு சொல்கிறீங்களா? இவர் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு அமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இவர் அந்த மலைக்கு போகிறதுக்கு நமக்கு சில உதவிகள் செய்கிறார். நம்மளுடைய ஊழியர் தானே, வேலைக்காரர். இந்த ஆண்டு மலை மீது பக்தர்கள் ஏறுவதற்கு அனுமதி கிடையாதுங்கிற உத்தரவு கொடுத்துருக்காங்க. மழை பெய்யுது, அதனால் வாய்ப்பு இல்லை, போக முடியாது. 4664 சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் எத்தனை பஸ்ஸு ஓடுது, எத்தனை பஸ்ஸுக்குள்ளே மழை தண்ணி ஒழுகுதுன்னு எனக்கு தெரில. போனவங்க தகவல் சொல்லுங்கள். நிறையா ஆந்திராவிலேருந்து நிறையா பேர் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். தெலுங்கர்களும் நம்முடைய உறவுகள் தானே, வந்துட்டு போட்டோம். திருவண்ணாமலையே என்னோடதுன்னு சொல்லாமல் இருந்தால் சந்தோஷம்தான். மலை மட்டுமே இருந்த காலமும் இருக்குது. எங்கே? திருவண்ணாமலையில். அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல இந்த இமேஜ். சுற்றி மலை தான் இருக்குது. இப்போது மலையை சுற்றி பிளாஸ்டிக் தான் இருக்குது. வீடுகள் கட்டிட்டாங்க. வீடுகளை சுற்றியும் பிளாஸ்டிக் தான் இருக்குது. சாக்கடைகள் தான் ஓடுது. அந்த சாக்கடைகளுக்கு நடுவில் தான் இந்த அழகிய பிரம்மாண்ட கோயில் இன்னமும் உயிர்ப்போடு இருக்குது. karthigai மாதம் யாருக்கு உகந்த மாதம்? முருகனுக்கு உகந்த மாதம். அறுபடை வீடுகளுடைய தலைவனுக்கு உகந்த மாதம். முருகா வேலா, கந்தா கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகை செல்வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அவருக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்களை பற்றி நம்ம வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம். இருந்தாலும் அறுபடை வீடுகளுக்குரிய தலைவனாக வீற்றிருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது karthigai மாதத்துக்கான சிறப்பு. இன்னைக்கு சாயங்காலம் எல்லாருமே அந்த தீபத்தை ஏற்றி வழிபடக்கூடிய காட்சிகள் ஒவ்வொரு வீடுகள்லையும் அரங்கேறும். திருப்பரங்குன்றத்து உட்பட அறுபடை வீடுகள்லையும் சிறப்பாக இந்த karthigai மாதத்தினுடைய தொடக்கத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையில் அடையாள அட்டை வைத்திருப்போருக்கு அனுமதி மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய புகார். என்னங்க நீங்கள், கவர்மெண்ட் எவ்வளோ சூப்பரான கவர்மெண்ட்டு, அடையாள அட்டை வச்சிருப்போருக்கு ஏன் அனுமதி மறுக்கிறீங்கன்னு கேட்டால், பரணி தீபத்தை ஏற்றுவதற்கு அதை பார்ப்பதற்கு பாதுகாப்புக்காக 15,000 போலீஸ் போட்டிருந்தாங்க.
போலீஸும் மக்களில் ஒருத்தவங்க தானே, அவங்களுக்கும் அதை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல, அவங்க எல்லாரும் முன்னாடி போய் நின்றுட்டாங்க. இதனால் இந்த அடையாள வட்டை வச்சுருப்பவங்க அதை பார்க்க முடியல அப்படின்னு மக்களில் நிறையா பேர் வந்து கூக்குரல் இடுறாங்க. உடனே போலீஸ் சட்டை போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துல அதிகாரம் இருக்குல்ல, அப்போது என்ன வாய் சேர்த்துற அப்படின்னு சொல்லி பொதுமக்களை பார்த்து கேட்ட உடனே அவங்க எல்லாமே அமைதியாயிட்டாங்க. இதுதான் அங்கே நடந்த உண்மை. தொடர்ச்சியாக மக்கள் அங்கே கொந்தளிக்கக்கூடிய காட்சிகளும் திருவண்ணாமலையில் அரங்கேறுது. இது ஒரு புறம் இருக்க, கொட்டக்கூடிய மலையிலையும் மலை மீது ஏற மக்கள் ஆர்வம். பட் எல்லா பக்கமும் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. மலையில் ஏறாதீங்க, கீழே விழுந்துருவீங்க, உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற அறிவிப்பும் கவர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அன்னதானம் நிறையா பேருக்கு வந்திருக்கவங்க பூரா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் கொடுக்கப்படுது. என்ன வருத்தம்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய நிறையா போர்டு தெலுங்குல தான் இருக்குது. இது தமிழ்நாடுங்க, தமிழ்நாட்டில் எதுக்கு மற்ற போர்டுகளை வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்களே வந்து நிறையா டிவி சேனலுக்கு பேட்டியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, ஒரு ஹோட்டலில் இருக்கோம் அப்படின்னா வந்து வடை இருக்குது ஓகே, பேர் என்ன லட்டு இருக்குது ஓகே, லட்டை பிச்சு போட்டு பூந்தி மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு விடுற மாதிரி அங்கங்கே எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதியாக நிற்கிது. கேட்டால் அது என்ன எழுத்துக்கள்னு கேட்டால் தமிழ் எழுத்துக்கள் இல்லை, அது தெலுங்கு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்குது. பாத்ரூமுக்கு போகிறதுக்கான வழி கூட டாய்லெட்டுன்னு எழுதி விடலாம், நம்ம ஆளுங்க அதையும் வந்து அழித்து ஐ அழித்து டூலெட்டுன்னு மாட்டிடுறான். இந்த மாதிரி கோமாளித்தனங்கள்லாம் நிறையா வேலைகள் அங்கே திருவண்ணாமலையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு புறம் காமெடியாக ரீல்ஸில் வந்து பார்க்கப்பட்டாலும் இது ரொம்ப அசிங்கமான செயல். ஸோ நீங்கள் கொஞ்சம் மக்களுடைய மனசு மாறாமல் சாமியை போய் பார்த்து எந்த பிரயோஜனமும் இல்லை. மொழி ரீதியாக பிளவுபடுத்த நம்ம நினைக்கிறார்கள். அதை தாண்டி அண்ணாமலையாரை தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த அற்புத எண்ணத்தோடு போங்க, தேவையானது கிடைக்கும். அடுத்ததா, சித்தன் போக்கே சிவன் போக்கு. இதை விட வேற என்ன இருக்கும்? சிவனே யார் பின்னாடி போவா? சித்தன் போகிற இடத்துக்கு தான் சிவன் போவான். அப்போது அங்கே சித்தர்கள் தான் வந்து சிவனுக்கு முன்னோடிகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைகள் மூலியமாக நமக்கு புரிய வருது. அந்த annamalaiyar கோயிலில் இந்த திருமாலும் பிரம்மாவும் நடத்திய ஈவெண்ட்டுக்கு முன்னாடியே நிறையா அதிசயங்கள் நடந்ததாக சொல்கிறாங்க. அது சித்தர்கள் வாழக்கூடிய பூமின்னு சொல்கிறாங்க. சமீபத்திய நாட்களில் கூட நிறையா பேர் அந்த இடத்துல வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. நம்ம வாழக்கூடிய காலகட்டத்திலேயே இடைக்காடர் தொடங்கி ரமண மகரிஷி வரைக்கும் எண்ணிலடங்காத மனிதர்கள் இறைவனடி சேர்ந்து ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய இடம்தான் அந்த மலை. அப்போ அந்த மலையில் போனோம் அப்படின்னா எத்தனை பேருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நல்ல வார்த்தைகள் பேசுங்க, சாமிக்கு புரியக்கூடிய மொழியான அவங்களுடைய சொந்த மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் பூசை மொழியில் பூசை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறது எளிமையாக கிடைக்கும். ஏன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவனுக்கு புரியக்கூடிய மொழியில் சொன்னால் தானே புரியும். அவருடைய தாய்மொழி தமிழ் தான். அப்போ முருகனாக இருக்கட்டும் சிவனாக இருக்கட்டும் அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் நம்ம கும்பிடும்போது எளிமையாக அவங்கக்கிட்ட இருந்து அருளாற்றல் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கோயிலை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறது கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறையா பேர் நம்ம மறந்துட்டோம். இடமிருந்து வலமாக சுற்றுவது ஏன், வலமிருந்து இடமாக சுற்றுவது ஏன் அப்படிங்கிற கேள்வி. எப்படினாலும் சுற்றிட்டு போவோம், சுற்றுறோம்ல, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கமாக சுற்றும்போது நன்மைகள் பெருகும், வலது பக்கத்தில் இருந்து இடது பக்கமாக சுற்றும்போது தீமைகள் விலகும். அப்போது தீமைகள் விலகி நன்மைகள் பெருகணும் அப்படின்னா இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 சுற்றுறது வழக்கமான நடைமுறை. இது ரொம்ப காலம் கழிச்சு மறந்துருச்சு. சில கோயில்களில் 5 முறை சுற்றணும். எப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் சுற்றக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது மாறுபடும். அது தெரிஞ்சு நம்ம சுற்றணும் அப்படின்னா தேவையான அருளணுக்கள் நமக்கு கிடைக்கும். இறைவனுக்கும் கொடிமரத்துக்கும் இடையில ஒரு பெரிய கேப் இருக்குல்ல, அதுக்கு இடையில தான் தாமிரத்தை கம்பியை வச்சு ரெண்டையும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. மேலே தெரியாது, ஆனால் அந்த லிங்கத்தை வைக்கும் போதும் சரி கொடிமரத்தை ஊண்டும் போதும் சரி லிங்கத்துக்கு அடியிலிருந்து ஒரு தாமிர கம்பி ஒன்று கொடிமரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் கனெக்டிவிட்டிம்பாங்க. தங்கத்தில் நீங்கள் கம்பி போடல, ஏன் தாமிரத்தில் போட்டிருக்காங்க? எளிதாக கடத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது தாமிரத்துக்கு தான் இருக்குது. அது எலக்ட்ரிக்கல் படித்த பசங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த கடத்தல் அப்படிங்கிறது அருளணுக்கள் கடத்தல், ரைட்டா? அப்போது அதுக்கு இடப்பட்ட கேப்பில் நம்ம விழுந்தாதான் அந்த அருளணுக்களை விழுந்து கும்பிடுறதன் மூலியமாக ஏற்படுத்திக்க முடியும். ஊதுபத்தி ஏன் கொளுத்துறோம்? நல்ல வாசனை அவங்களும் மோந்து பார்ப்பாங்க, அந்த சுவாசத்தை நம்மளும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால் அதை செய்கிறோம். ஸோ ஐம்புலன்களுக்கும் தேவையான சக்திங்கிறது ஒரு கோயிலில் போய் பாடல்கள் பாடி அந்த கருவறையில் பட்டு திருப்பி எதிரொலிக்கும் போது அந்த ஒளிக்கற்றைகள் நம்முடைய காது வழியாக போகும்போது அருளாற்றல் கிடைக்கும். இப்படி ஐம்புலன்களையும் நமக்கு தேவையான எனர்ஜியை கிடைக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த கோயில். அப்போது கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து கும்பிடணும், கொடிமரத்தை தாண்டி போய் விழுந்து கும்பிடக்கூடாது. சரியா? ஒரு சாமி ஒருத்தர் நிற்கிறாங்கன்னா யார் நிற்கிறாங்களோ அவங்களுடைய காலில் தானே விழுந்து கும்பிட முடியும். அவர் இந்த பக்கம் நிற்கிறாருன்னா நான் தெருவில் போய் நின்று கும்பிடுவேன், அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் annamalaiyarுடைய விருப்பம். இது உங்களுக்காச்சு அவருக்காச்சு, இடையில நான் எதுக்கு? கடைசியாக ஒரு பட்டாசு கொளுத்தி நிறைவு செய்வோமா?
செம்மையா இருக்குல்ல? இதாங்க karthigaideepam. இது மாதிரி மக்களுடைய மனசும் ரொம்ப பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த அம்மா ஏற்றுறாங்கல்ல தீப ஒளி, karthigai மாதம் எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைப்பதற்கு annamalaiyar உதவி செய்வார். முருகனுடைய அருளாசி பெறுவதற்கு அறுபடை வீடுகளுக்கும் போய் நீங்கள் பூசை செய்து அர்ச்சனை செய்து வாருங்கள். தமிழில் அர்ச்சனை செய்து தரப்படும்னு போர்டு மாட்டியிருக்கோம். அதை நிறையா பேர் பார்த்துருப்போம், ஆனால் அதன்படி செய்ய மாட்டோம். அருளை சினையாக்கி தருவது தான் அருட்சினை. ஸோ அதற்காக மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்களை தேடி நிறையா பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது சில இடங்களில் கிடைக்கிது. வாய்ப்பு இருக்கிறவங்க கடைசி வரை வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கிடைக்கிது அப்படிங்கிறது தொடர்பான விவரங்களை கேளுங்க, நிச்சயமாக பகிரப்படும். தமிழே தெய்வ மொழி, தமிழே ஆட்சி மொழி. அப்படி ஒரு வாய்ப்பு எப்போ உருவாகுமோ நிச்சயமாக அப்போ அருள் ஆட்சி செய்யும், அன்பு அகிலமெல்லாம் பரவும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.